இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய Jegabarali போன்ற இன்னும் எண்ணற்ற பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் எனது சிவணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாட்டின் வள வளங்களையும் மனித உழைப்பையும் கொள்ளையடித்துக் கொண்டு ஆங்கிலேயன் சென்றதால் தான் அவனை எதிர்த்து இங்கே போராட்டங்கள் நடைபெற்றன. அந்த போராட்டத்திலே அவனை உண்மையாக எதிர்த்தவர்களிடம் அதிகார மாற்றம் வரவில்லை. அவனுக்கு சேவை செய்யக்கூடிய முதலாளி வர்க்கத்திடமும் நிலப்பிரபுகளிடமுமே ஆட்சி மாற்றம் வந்ததால் தான் இப்பொழுது முக்கூட்டு கொள்ளையாக அதிகாரிகள், அரசியல்வாதிகள், முதலாளிகள் மூன்று பேரும் சேர்ந்து கொண்டு இந்த கனிம வளங்களையும் இயற்கை வளங்களையும் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எதிர்ப்போரை இவர்கள் மூவரும் கூட்டாக சேர்ந்துதான் இப்பொழுது கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது நம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதுமே, ஏன் உலகம் முழுவதுமே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதை உண்மையில் எதிர்ப்பவர்கள் எதிர்த்து எதிர்த்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அந்த ஆளும் அரசானது எந்தெந்த வழியிலே துன்பத்தை கொடுக்க வேண்டுமோ அப்படி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், கொலையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் இங்கே கூடியிருப்பவர்கள் எல்லோரும் எடுக்க வேண்டிய உறுதிமொழி, யாருக்கு எங்கே இது போன்ற துன்பங்கள் வந்தாலும் அவர்களுக்காக ஒட்டுமொத்தமாக நாம் ஒருங்கிணைந்து குரல் கொடுத்து அவர்களை பாதுகாக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.